ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். அமாவாசை பௌர்ணமி அப்படிங்கிறது பிரபஞ்ச பேராற்றல் அதிகமா இருக்கக்கூடிய நாட்கள். அதுலயும் சிறப்பு வாய்ந்த மாதங்கள்ல வரக்கூடிய பௌர்ணமிக்கு அதிக அளவுல பலன் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில வைகாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ஜூன் 10ஆம் நாள் வருகிறது. நாளைய தினம் எந்த முறையில நம்முடைய வேண்டுதலை வைத்தா அந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பொதுவாவே ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமி சிறப்பு வாய்ந்தது. அதுலயும் வைகாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்கு கூடுதலான சக்தி இருக்குன்னே சொல்லலாம். எப்பொழுதும் விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி ஒன்றா சேர்ந்துதான் வரும். அதை தான் நம்ம வைகாசி விசாகமா நம்ம வழிபாடு செய்வோம். ஆனா இந்த வருஷம் பார்த்தா விசாக நட்சத்திரம் முடிந்ததுக்கு அப்புறம் தான் பௌர்ணமி திதி தொடங்குது. ஜூன் மாதம் 10ஆம் தேதி பௌர்ணமிங்கிறது முழுமையா இருக்கு. அந்த நாள்ல நம்ம எந்த முறையில நம்முடைய வேண்டுதலை வச்சா பிரபஞ்சம் அந்த வேண்டுதலை நிறைவேற்றும் அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பௌர்ணமி அன்னைக்கு காலையிலேயே எழுந்து சுத்தமா குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. வெள்ளை நிற திரியை போட்டு தீபம் ஏற்றுங்க. உங்க வீட்டு சமையல் அறையிலையும் வீட்டின் வடமேற்கு பகுதியிலும் நெய் தீபத்தை ஏற்றி வைக்கணும். இந்த இரண்டு தீபங்களும் காலை 6 மணிலிருந்து 7 மணி வரைக்கும் முழுமையா 1 மணி நேரம் எரியற மாதிரி பாத்துக்கோங்க. அதே போல நாளைய தினத்துல நீங்க போட்டுக்க வேண்டிய துணி பாத்தீங்கன்னா, உடை பாத்தீங்கன்னா வெண்மை அதிகமா இருக்கக்கூடிய ஆடையா இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா சந்திர பகவானின் ஆதிக்கம் அதிகமா இருக்கும். சந்திர பகவானுக்குரிய நிறமா வெள்ளை நிறம் இருக்கு. வெள்ளை நிற ஆடையை பயன்படுத்துவது மிகவும் நல்லது. காலையில இந்த தீபங்களை ஏற்றி வச்சதுக்கு அப்புறம் ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அதுல உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதல் நிறைவேறி விட்டதா எழுதி முழு மனதோட வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் அந்த பிரியாணி இலைய சிவபெருமானின் படத்திற்கு முன்னாடி வச்சிடணும். இப்படி செய்யறதுனால நம்முடைய வேண்டுதல்ங்கிறது விரைவிலேயே நிறைவேறும். இதோட மட்டும் இல்ல, நாளைய தினம் நம்மால் இயன்ற அளவுக்கு வறுமையில வாடுறவங்களுக்கு தயிர் சாதத்தை தானமா கொடுக்கறது நல்லது. இப்படி தருவதன் மூலம் சந்திர பகவானின் அருளை நம்ம பெற முடியும். குலதெய்வ வழிபாட்டை மறக்காம நாளைய தினம் செய்யுங்க. குலதெய்வ அருளும் நமக்கு நன்மைகளை கொடுக்கும். பௌர்ணமி தினத்துல இந்த முறையில நம்ம வழிபாடுகளையும் வழிமுறைகளையும் செய்யறதுனால பிரபஞ்ச பேராற்றலை விரைவிலேயே நம்ம பெறலாம். வேண்டுதலையும் நிறைவேற்ற முடியும். சந்திர பகவானின் அருளையும் நம்ம பெற முடியும். அடுத்து பாத்தீங்கன்னா பௌர்ணமி நாள்ல நம்ம செய்யக்கூடிய இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம் ஒண்ணு இருக்கு. அது ரொம்ப ரொம்ப சிறந்தது. பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது, பண வரவை அதிகரிச்சு தரக்கூடியது. பௌர்ணமி இருக்கக்கூடிய நாள்ல நாளைய தினத்துல யமகண்டம் ராகு காலத்தை மட்டும் தவிர்த்துட்டு ஒரு சுப ஓரையா பார்த்து ஒரு வெற்றிலை, சுத்தமான வெற்றிலை, கிரிசல் இல்லாத வெற்றிலையா பார்த்து எடுத்துக்கோங்க. அதுல 5 கிராம்பு, 5 ஏலக்காய், ஒரு துண்டு, 3 துண்டு பச்சை கற்பூரம், அப்படி இல்லைன்னா ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இது எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கோங்க. ஒரு கண்ணாடி பவுல் தான் இதுக்கு. கண்ணாடி கிண்ணத்தை தான் பயன்படுத்தணும், வேற எதுவும் பயன்படுத்தக்கூடாது. கண்ணாடிங்கிறது நிறைய சக்திகளை உள்ளடக்கி உள்ள ஒரு பொருள்னு சொல்லலாம். அந்த கண்ணாடி கிண்ணத்துல அந்த வெற்றிலையோடு அந்த கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரத்தை அப்படியே வச்சிருங்க. வச்சுட்டு கொஞ்ச நேரம் பூஜை அறையில இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துக்கிட்ட நீங்க இதை வச்சிருங்க. ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் இதை செஞ்சுக்கிட்டு வாங்க. வெற்றிலை வாடினதுக்கு அப்புறம் வெற்றிலை மட்டும் எடுத்து நீங்க கால்படாத இடத்துல போட்டுடலாம். மற்ற பொருட்கள் அப்படியே இருக்கும். மாதம் மாதம் பௌர்ணமினால இதை சுப ஓரையா பார்த்து நீங்க இதை செஞ்சுக்கிட்டு வரும் பொழுது வீட்டுல உள்ள பண தடை நீங்கி பண வரவு அதிகரிக்கும். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால செவ்வாய் பகவானுக்கு அதிபதி முருகப்பெருமான். முருகப்பெருமானை நம்ம செவ்வாய்க்கிழமை தோறும் வணங்கி வரும் பொழுது நமக்கு கடன் பிரச்சனை நீங்கும், நிலம் சம்பந்தப்பட்ட அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முற்றிலுமாக தீரும். சொந்த வீடு கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க எல்லாருமே செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் ஓரையில நீங்க முருகப்பெருமானை வணங்கிட்டு வாங்க. அதே போல காலையில 6 to 7 செவ்வாய் ஓரை செவ்வாய்க்கிழமை, இரவு 8 to 9 செவ்வாய் ஓரை. இந்த இரண்டு நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்தை எடுத்துக்கோங்க, சூஸ் பண்ணி. அந்த நேரத்துல காலையோ அல்லது இரவோ ஒரு தாம்பாளத்துல கொஞ்சமா ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு வைத்து அதுல அகல் விளக்கு வைத்து நெய் அல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சத்திரி போட்டு தீபம் ஏற்றிட்டு வாங்க. செம்பருத்தி பூ அல்லது செவ்வரளி பூ, செம்பருத்தி பூல ஒத்த செம்பருத்தி பூ ரொம்ப விசேஷமானது. செம்பருத்தி பூ அல்லது செவ்வரளி பூக்களால அந்த விளக்கு அலங்காரம் பண்ணி முருகப்பெருமான மனதார வணங்கிக்கோங்க. 1 மணி நேரம் இந்த தீபம் எரியட்டும். இந்த தீபம் எரிஞ்சதுக்கு அப்புறம் மறுநாள் காலையில அதுல வச்சிருக்கக்கூடிய துவரம்பருப்பை பறவைகளுக்கு இரையா போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த இந்த தீபத்தை செவ்வாய்க்கிழமை தோறும் ஏற்றிக்கிட்டு வரவங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும், வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், நல்ல வேலை கிடைக்கும், வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கும், பண வரவு அதிகரிப்பதற்குண்டான அனைத்து நல்ல விஷயங்களும் அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்கும். நாளை தினம் பௌர்ணமி திதி எப்போ வருதுன்னு பாத்தீங்கன்னா 10/6/2025 செவ்வாய்க்கிழமை அன்று பிற்பகல் 12:27க்கு பௌர்ணமி திதி தொடங்குது. புதன்கிழமை அன்று 11/6/2025 பிற்பகல் 1:53 வரைக்கும் பௌர்ணமி திதிங்கிறது இருக்கு. நாளைய தினம் நீங்க இந்த பரிகாரம் வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்னாக்கா நாளை பிற்பகல் 12:26க்கு பிறகே நீங்க இந்த வழிபாடை நீங்க செய்யுங்க.
அதுவும் இந்த துவரம்பருப்பு தீபம் உங்களுக்கு காலையில நேரம் இருந்தாலும் சரி, ஏன்னா செவ்வாய்க்கிழமை தானே, அதனால காலையோ அல்லது இரவோ நீங்க எந்த நேரத்தை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஆனா இந்த வெற்றிலை பரிகாரத்தை மட்டும் பௌர்ணமி திதியில சுப ஓரையில செய்யுங்க. ராகு காலம் நாளைய தினம் பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை என்று ராகு காலம் மதியம் 3 மணில இருந்து 4:30 வரைக்கும் ராகு காலம் இருக்கு. யமகண்டம் பாத்தீங்கன்னா காலையில 9 மணில இருந்து 10:30. இப்ப இந்த நேரத்தை மட்டும் தவிர்த்துக்கிட்டு சுப நேரத்துல சுப ஓரையில நீங்க இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. நிச்சயமா பணத்தடை நீங்கி பண வரவு அதிகரிப்பதற்கான அனைத்து நல்ல விஷயங்களும் அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்கும். நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு வாழ்க்கையில உண்டாகும். நாளைய தினம் மறக்காம முழு மனதோட பௌர்ணமி திதியில அம்பாளை வணங்குங்க. உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்குங்க. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நன்றி.